Kumbakonam ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பாபுராஜபுரம் ஊராட்சியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று நடைபெற வேண்டிய கிராம சபை கூட்டம் உரிய அரசு துறை அலுவலர் கூட்டத்திற்கு வராத நிலையில் மூன்று மணி நேரம் காலதாமதமாக கிராம சபை கூட்டம் தொடங்கியதை கண்டித்து ஒரு பிரிவினர் புறக்கணித்துவிட்டு வெளியேறினர். கும்பகோணம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்டது பாபுராஜபுரம் ஊராட்சி. இதன் தலைவராக மகேஸ்வரி கணேசன் திமுக செயல்பட்டு வருகின்றார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு இவ்வூராட்சியில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி தொடக்க பள்ளியில் காலை பத்து மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டது. இது பலரையும் சென்றடையவில்லை. ஏழாயிரம் மக்கள் தொகை கொண்ட இந்த ஊராட்சியில் காலை பத்து மணி முதல் தகவல் அறிந்து வந்த ஐம்பதற்கும் குறைவான எண்ணிக்கையிலான கிராம மக்களும் கூட்டம் தொடங்க நேரமாகும் என தெரிந்து மேலும் காத்திருக்க முடியாமல் பன்னிரண்டு மணிக்கு பிறகு ஒருவர் பின் ஒருவராக கலைந்து சென்றனர். பின்னர் ஒரு வழியாக சாவகாசமாக கும்பகோணம் வட்டாட்சியர் அலுவலர் ஆனந்தராஜ் கிராம ஊராட்சிகள் புத்தம் புதிய ஜீப்பில் ஜம்மென்று வந்திறங்க ஒரு வழியாக மூன்று மணி நேரம் தாமதமாக நண்பகல் ஒரு மணிக்கு கூட்டம் தொடங்கியது. அப்போது அங்கு வந்த ராகவேந்திரன் என்ற நபர் இந்த ஊராட்சியில் சுத்தம் சுகாதாரம் பேணப்படவில்லை, குடிநீர் முறையாக விநியோகம் செய்யப்படுவதில்லை, குடிநீர் காவி நிறத்தில் வருகின்றது, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மாதந்தோறும் சுத்தம் செய்வதில்லை, ஆனால் சுத்தம் செய்வதை போல் கணக்கு எழுதி செலவு எழுதப்படுகின்றது. இந்த ஊராட்சியில் பெரும் அளவில் ஊழல் முறைகேடு அதிகரித்துள்ளது. இன்றைய கிராம சபை கூட்டத்திற்கு கூட ரூபாய் ஐந்தாயிரம் செலவிற்கு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தலைவராக மகேஸ்வரி செயல்படாமல் அவரது கணவர் கணேசன் மற்றும் அவரது குடும்பத்தினர் தான் இங்கு தலைவராக செயல்படுகின்றனர் என்றும் இக்கூட்டம் குறித்து கிராம மக்களுக்கு முறையான தகவல் கூட தரவில்லை, பலவர் பலருக்கு நேற்றிரவு ஏழு மணிக்கு தான் தகவல் தந்துள்ளனர் என்றார். கூட்டம் இவ்வளவு தாமதமாக தொடங்குவதாலும் பலர் இக்கூட்டத்தில் தொடர்ந்து காத்திருக்க முடியாமல் வெளியேறிவிட்டதாலும் இக்கூட்டத்தை மறுதேதிக்கு ஒத்தி வைத்துவிட்டு நடத்த வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஏற்க மறுத்ததை தொடர்ந்து இதனை கண்டிக்கும் விதமாக அவர் மற்றும் அவரை சார்ந்த சிலரும் கூட்டத்தை புறக்கணித்துவிட்டு வெளியேறினர். இதனால் அங்கு திடீர் பரபரப்பும் பதற்றமும் ஏற்பட்டது.
இன்றைக்கி வந்து சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெறதா இருந்துச்சு. இதுக்கு மக்களுக்கு ப்ராப்பராக எந்த தகவலும் சொல்லப்படலை, நோட்டீஸ் கொடுக்கல. சரி, நாங்கள் காலையிலேயே ஒம்பது மணிக்கு மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவரோ ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், மெம்பரு மற்றும் அரசு அதிகாரிகள் யாருமே வரல. இது குறித்து மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் சொல்லிட்டோம், பிடிஓக்கு தகவல் சொல்லிட்டோம். இருந்து இப்போ மணி பன்னெண்டு முக்கால் ஒரு மணி ஆகும் போது இது வரைக்கும் யாரும் வரல. இப்போதைக்கு வந்து கிராம சபை நடத்திருக்கிறாங்க. அதனால் நாங்களாம் வந்து எங்கள் கோரிக்கை தொடர்ந்து பாபுராஜபுரத்தில் லஞ்ச ஊழல்னு மலிஞ்சு இருக்குது. இது குறித்து பல முறை கோரிக்கை மனு கொடுத்து அடிப்படை வசதி கூட செஞ்சு கொடுக்கறதில்ல. குடிநீர் வேணும், த விளக்கு வேணும் இப்படின்னா கூட நம்ம பல முறை அலைய வேண்டியது இருக்குது. சுகாதாரம் கிடையாது, வாட்டர் டேங்க் சுத்தம் பண்ணுறது கிடையாது, எல்லாரும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. மழை நேரத்தில் வந்து கொசு மருந்து அடிக்கிறது கிடையாது. ஒவ்வொன்றுலையும் ஊழல். இது எல்லாத்துக்கும் ஆதாரமும் நாங்கள் எல்லா ஆதாரமும் கையில் வச்சுட்டு வந்து பேச வந்ததுக்கு ஆடியால் உங்கள்கிட்ட மிரட்டுறது, கிராம சபா வந்து நடத்த முடியாதுன்னு சொல்கிறது, தீர்மானம் போடாமல் நகர்த்துறது, இப்படியே ஒவ்வொரு முறையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இன்றைக்கி நாங்கள் வந்து நம்ம எல்லாத்துக்கும் முறையான தகவல் சொல்லிட்டு கிராம சபாவை மக்கள் சார்பாக புறக்கணிக்கிறோம்.
இப்ப என்ன முக்கியமான உங்க என்ன கோரிக்கையா இருக்கு உங்க கிராமத்துல?
குடிநீர் பிரச்சனை இருக்குது, தண்ணியை காவி தண்ணியாக வருது, தண்ணியெல்லாம் டேங்க் தண்ணி காவி தண்ணியாக வருது. சுத்தமான லைட்டு கிடையாது. சுற்றி ஊரை சுற்றி தண்ணி நிற்கிது. இது பிரசிடென்ட் வந்து ஊராட்சியில் உள்ள எல்லா புறம்போக்கு இடங்களையும் மாற்றிட்டாரு. எல்லாத்தையும் வந்து அப்ரூவல் வாங்குறதுக்கு பணம் வாங்கிக்கிட்டு லஞ்சம் கேட்டு மக்கள் வந்து கேட்குறவங்கள சாதி.